நவ கிரகங்களுடைய இளவரசர்னு சொல்லக்கூடிய புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருப்பீங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை நான் தொடங்குறேன். அதுக்கு முன்னாடி இது நாள் வரைக்கும் நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, இனியாவது உங்க வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்க அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமா கிடைக்கட்டும். உங்களுக்காக நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இப்ப பொதுவா மிதுன ராசிக்காரங்க அதீத சிந்தனை கொண்டவங்க. ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு முன்னாடியும் ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் பல விதங்கள்ல யோசிச்சு அது ஓகே அப்படின்னு அவங்க மனசுக்கு பட்டா மட்டும்தான் பேசவும் செய்வாங்க, செய்யவும் செய்வாங்க. தொடக்கம் எல்லாம் சூப்பர் தான், முடிவு தான் கொஞ்சம் கேள்விக்குறியா இருக்கும். ஏன்னா இடையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சிய போக்கு எப்பவுமே மிதுனத்துக்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கு. இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியாது. என்ன தெரியுமா, எப்படி இருந்தாலும் சரி, சூழல் எந்த அளவுக்கு மோசமா போனாலும் பரவாயில்ல, என்னால அதை சமாளிக்க முடியும் அந்த ஒரு இது. ஆனா உண்மைதான், எப்பேற்பட்ட மோசமான சூழலையும் சமாளிக்கக்கூடிய சாதுரியம் படைத்தவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. ஆனா என்ன, உட்கார வச்சிரும். நம்முடைய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் எடுத்தா கூட இது நாள் வரைக்கும் பெருசா நம்ம முன்னேறவும் இல்லை, எந்த ஒரு சாதனையுமே புரிஞ்சதில்லை. ஆனா உங்களால பல பேருடைய வாழ்க்கை பிரகாசமா தான் இருக்கு. இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? சொல்ல போனா மிதுன ராசிக்காரங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து தனிமையில யோசிச்சிங்கன்னா என்ன யோசிப்பீங்க தெரியுமா? என்னடா வாழ்க்கை இது, நம்ம எல்லாருக்கும் உதவி பண்றோம், கனவுல கூட ஒருத்தவனுக்கு துரோகம் நினைச்சதில்ல, நம்ம சிந்தனையும் சரி செயல்பாடும் சரி தெளிவாதான் இருக்கு. ஆனா எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்றோம், ஏன் நமக்கு மட்டும் எதுவுமே கை கூடியே வரமாட்டேங்குது, இப்படியெல்லாம் சிந்தனை வரும். சோ எது எப்படி இருந்ததோ, ஆனா இந்த பதிவு உங்களுடைய சந்தேகங்களுக்கு விடை கொடுக்குங்க. அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடியவரா chevvai bhagavan வரார். இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகும். இப்போ அந்த நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். இப்போ உடனே மிதுன ராசிக்காரங்க யோசிப்பீங்க, குரு பகவானே எங்களுக்கு ஒன்றும் பண்ணல, இதுல போதாத குறைக்கு சனீஸ்வர பகவான் கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி போற போக்குல ராகுவும் கேதுவும் அவங்க ஆளுக்கு ஒரு பக்கம் ஒரு காட்டு காட்டிட்டு இருக்காங்க. இதுல நாங்க எங்க நல்லா இருக்கிறது, இவங்க எல்லாம் சமாளிக்கிற அளவுக்கு chevvai bhagavan எங்களுக்கு நன்மையை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கொடுப்பாருங்க. அது என்னன்னு தெளிவா பார்க்கலாம். ஜூன் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் அடுத்து 45 நாட்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு chevvai bhagavan கூடவே இருந்து நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு துணை வர போறார். என்னப்பா வேலையா மிதுன ராசிக்கு கொடு, என்னப்பா இது ஏதோ அதிர்ஷ்டம் போலயே அதையும் மிதுனத்துக்கு கொடு, அடுத்து என்ன திருமண யோகமா அதையும் இவருக்கு கொடு, அடுத்து குழந்தை பாக்கியமா அதை இவருக்கு கொடு. இப்படி ஒரு ஹோட்டல்ல உட்கார்ந்துகிட்டு நமக்கு தேவையான உணவுகளை எப்படி ஆர்டர் பண்ணுவோமோ அந்த மாதிரி இவரால, அதாவது chevvai bhagavan பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய இவரால என்னென்னலாம் உங்களுக்கு நல்லது செய்ய முடியுமோ அத்தனையும் உங்களுக்கு துணை இருந்து நல்லது செய்ய போறார். இப்போ இவரால நமக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், இதோட நம்ம கவனமா இருக்கக்கூடிய இடமும் ஒரு சில விஷயங்கள் இருக்கத்தான் செய்யுது, சரிங்களா? அதையும் பார்த்துருவோம். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம். உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கடமான நிகழ்வுக்குமே இவரு தான் காரணகர்த்தா. அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. செவ்வாய் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரிவர பலமா இல்லைன்னா வீக்கா இருக்காரு உங்க ஜாதகத்துல அப்படின்னா எதிரிகள் தொல்லை, கொலை, கொள்ளை, வழக்கு எல்லாமே நடக்கிறதுக்கு இவர் தான் காரணம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில ஒருத்தவன் ஜெயிலுக்கு போனாலும் சரி, இல்லை ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருந்தாலும் சரி, அதுக்கும் இவர் தாங்க காரணமாய் இருப்பாரு. நம்ம ஒட்டுமொத்தமா சனீஸ்வர பகவானை மட்டுமே பார்த்து பயந்துகிட்டு இருக்கோம். இவங்களும் இருக்காங்க. சைலண்டா இவரை சாதாரணமா எடை போற்றாதீங்க. இவர் நினைச்சா சிவபெருமான் மாதிரி கொடுக்கவும் முடியும், எடுக்கவும் முடியும், அதாவது ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அந்த வகையில செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு கொடுக்க வந்திருக்கார். ஆல்ரெடி மற்ற கிரகங்கள் உங்களுக்கு கெடுத்தாலும் எடுத்தாலும் அதெல்லாம் புடுங்கி கொடுக்கிற மாதிரி நீங்க இழந்த வாய்ப்புகளை, இழந்த சொத்துக்களை, இழந்த வேலையை கூட திரும்ப பெற்று கொடுக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க ரெடியா நிற்கிறார். இப்போ மிதுன ராசிக்கு 11ஆம் வீட்டின் அதிபதி 6ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் உங்க ராசியில 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போயிருக்கார். உங்களுடைய பேச்சு தாங்க உங்களுக்கு ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் காரணமாவே இருந்திருக்கும். குடும்பம், பேச்சு, பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். இது நாள் வரைக்கும் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல சங்கடங்கள் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்ப சரியாகி நிம்மதி அடைய போறீங்க. வெற்றி அப்படிங்கிறது 3ஆம் இடத்துக்கு sevvai peyarchi ஆகிறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். 3, 6, 10, 11 இந்த இடங்கள்ல செவ்வாய் இருந்தார்னா சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதம்ங்கிறது உங்களுக்கு எடுத்த காரியங்கள்ல வெற்றியை கொடுக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் வெற்றியை ஏற்படுத்தும். அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயங்கள்ல வெற்றியை கொடுக்கும், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றியை கொடுக்கும். ஆனா அதெல்லாம் எதுக்குங்க? நீங்க தொட்டது எல்லாமே வெற்றி பெறும், போதுமா? அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்துல சனி இருக்காருங்க, ராசியில குரு இருக்கார். நண்பர்கள், சக ஊழியர்களுடைய உதவி கொண்டு உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இளைய சகோதரர்களை திருத்துவதற்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை, பெற்றோருடைய ஆரோக்கியத்துல இது நாள் வரைக்கும் இருந்த குறைபாடுகள் நீங்குது. புரியுதுங்களா? எந்த அளவுக்கு கிரகங்கள் வந்துட்டு வேலை பார்க்கறாங்க, உறவுகளுக்குமே முக்கியத்துவம் வந்து இந்த கிரகங்களால கூட நடக்குதுங்க. இப்போ ஒருத்தனுடைய ஜாதகத்துல ஏதாவது ஒரு கிரகம் சரியில்லைன்னா அது வந்து மற்ற உறவுகள், உங்களை சார்ந்த உறவுகளுக்குமே பாதிப்பையும் கொடுக்கும், வெற்றியையும் கொடுக்கும். அந்த வகையில உங்களால, அதாவது செவ்வாய் பகவானுடைய சாதகமான அமைப்பின் காரணமா உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. புரியுதுங்களா? இதோட தெரியாத நபர்களும் தெரிஞ்சவர்களுக்கும் மருத்துவ உதவிகளை செய்து மகிழ்ச்சி அடைவீங்க.
குடும்பத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போறீங்க. எடுத்த காரியங்கள்ல வெற்றி உண்டு. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. உங்க கௌரவத்தை பாதுகாப்பதற்கான அனைத்து முயற்சிகளையுமே இப்ப எடுக்க போறீங்க. அதே போல கலைத்துறையில இருக்கீங்க, தொழில் துறையில இருக்கீங்கனாக்கா உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய காலமா இது இருக்க போகுது. திரும்பவும் சொல்றேன், ஜூன் 6லிருந்து ஜூலை 28ஆம் தேதி வரைக்கும் நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களுமே வெற்றி பெறும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான காரியங்களும் வெற்றி பெறுவதனால எங்கும் ஜெயம் எதிலும் ஜெயம்னு சொல்லலாம். செவ்வாய் சாதகமாக இருக்கிறதுனால பண வரவு அதிகமாகுது. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பை கொடுப்பார். அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மருத்துவ ரீதியான பாதுகாப்புமே chevvai bhagavan கொடுக்கிறார். அதாவது உடல் ஆரோக்கியம், திருமண வயதில் இருக்கவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான சூழல் உருவாகுது. தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். திருமணம் ஆகாதவனுக்கு நல்ல வரன் அமையும். அதே போல கடன், ஒரு சிலருக்கு கடன் வந்துட்டு அதிகமா இருந்திருக்கும். சோ இந்த ஒட்டுமொத்த கடனையுமே அடைக்கக்கூடிய அளவுக்கு வெற்றிகள் பல கிடைக்கும். வருமானம் பெருகும். வீடு, மனை, வண்டி, வாகனம் இது போன்ற பொருட்களை வாங்க, அதாவது சொத்துக்களை சேர்க்க வாய்ப்பு இருக்கு. வீட்லயுமே திருமண வயதில் இருக்கக்கூடிய சகோதரர் சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு அற்புதமான பெயர்ச்சியை கொடுக்க போகுதுங்க. எந்த ஒரு பயமோ பதட்டமோ தேவையில்லை. இது மட்டும் இல்லைங்க, செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய தளபதி. வீரம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வலிமை எல்லாத்துக்குமே காரணகர்த்தா இவர் தான். சோ இவர் உங்களுக்கு சாதகமா இருக்கார்னா இது சார்ந்த விஷயங்கள்லயுமே உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. இதோட இன்னும் ஒரு சில விஷயங்களை சேர்த்து சொல்றேங்க. குழந்தை தொடர்பான விஷயங்கள்ல நற்செய்திகளை பெறுவீங்க. தன்னம்பிக்கை அதிகமாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை நல்ல சம்பளத்தோட அமையும். சிலருக்கு திடீர் நிதி ஆதாயங்கள் உண்டாகும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். அற்புதமான காலகட்டம் இது. எல்லாத்துக்கும் மேல செவ்வாய் பகவானால உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்லது மட்டுமே சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா? ஒரு விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருக்கணும். கூட பிறந்தவங்களா இருக்காங்க பார்த்தீங்களா? செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உடன் பிறப்புகளை குறிக்கக்கூடிய கிரகம். கூட பிறந்தவங்க கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அவங்க சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் சரி எச்சரிக்கையா இருக்கணும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு கண்காணிங்க. அவங்க ஏதாவது உதவி கேட்டு வராங்க அப்படின்னாக்கா அது என்ன ஏதுங்கிறத பார்த்து விசாரிங்க. அதே போல அவங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்களை வந்து இழுக்கிறாங்க, இந்த பணத்தை வந்து முதலீடு பண்ணு, இல்லவா அங்க போகலாம் இங்க போகலாம், இல்லை ஏதாவது யாரையாவது பார்க்க போகலாம், ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களை பிடிச்சு இழுக்கிறாங்க அப்படின்னாக்கா ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. இது வந்து கூட பிறந்தவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எந்த உறவுகளாக கூட இருக்கட்டும், சித்தப்பா பெரியப்பா இல்லை அண்ணன் தம்பின்னு ஏதாவது ஒரு வகையில ஒரு அண்ணன் தம்பியா வருவாங்க இல்லையா, பங்காளிகள், இவங்க கிட்ட எல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அண்ணனோ தம்பியோ தங்கையோ அக்காவோ இந்த மாதிரி எந்த உறவாக இருந்தாலும் சரி கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் இவர்களால உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பார். பார்த்து சூதானமா இருக்கணும். மற்றபடி புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்குறார். புதுசா தொழில் தொடங்குவீங்க. ஆல்ரெடி பதவியில் இருக்கவங்க உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்த பாராட்டுகளை பெறுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசு தொடர்பான வேலைகள்ல இருந்த தடைகள் அனைத்தும் நீங்குது. அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கனால அரசாங்க உத்தியோகம் நிச்சயமா கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. பண வரவு அதிகமாகுது. ஒட்டுமொத்தமா முன்னேற்றமான காலகட்டங்க இது. இன்னும் சிறப்பா சொல்லணும்னா சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, புகழ் எல்லாமே அதிகரிக்க போகுது. உங்களுடைய திறமைகள் வெளிப்படுத்துவதற்கான நிறைய வாய்ப்புகள் அமையும். சோ மிதுன ராசி இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே பதில் தரக்கூடிய வகையில இந்த chevvai bhagavan ஜம்முன்னு உங்க பக்கம் வந்து துணையா நிற்கிறார். கேட்கவே சந்தோஷமா இருக்கேமா. இந்த chevvai bhagavan கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் வாய்ப்புகள் எங்களுக்கு நிலைச்சிருக்க ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லு அப்படின்னு கேட்பீங்க. சொல்லிட்டா போச்சுங்க. நீங்க செய்ய வேண்டிய ஆலய வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய சிறப்போ சிறப்பு, வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி அந்த வெற்றிகளுடைய துணை இருந்தாதான் அந்த வெற்றிகள் நிலைக்கும். புரியுதுங்களா? அம்மா கோவிலுக்கு போகணுமா இல்ல வீட்டுல வழிபாடு செஞ்சா போதுமா? முடிஞ்சா போயிட்டு வாங்க, சிறப்பு. முடியாத பட்சத்துல அணு தினமும் வீட்டுல வழிபாடு செய்யுங்க. அந்த முருகப்பெருமான் ஏத்துப்பார். முடிஞ்சா அவருடைய புகழை தினம் தினம் பாடுங்க. குறிப்பா திருப்புகழ் படிக்கிறது மேலும் நன்மையை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குங்க. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வேலும் மயிலும் உங்களை காக்குங்க. இந்த ஒரு பரிகாரம் நீங்க பண்ணலாம். இன்னொரு பரிகாரம் என்னம்னா, வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வளம் உண்டாகும், நன்மைகள் கூடும். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.